அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். கருங்குரு மையம் நாத மகரிஷி அன்பான வணக்கம். தீக்குச்சியில் தீபம் ஏற்றினால் தெய்வங்கள் வரமாட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் விளக்கு நுனியில் கருப்பிடித்தால் தெய்வங்கள் வரவில்லை என்ற பொருளாகும். விளக்கு நுனியில் கரி பிடிக்கவே என்றால் தெய்வங்கள் வந்ததாக பொருளாகும். பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்னைக்கு விளக்கு கழுவி வச்சோம். பௌர்ணமி முடிஞ்சு அஞ்சு நாள் ஆகுது. பார்த்தீங்கன்னா விளக்கு நுனியில் கரி பிடிக்கவே இல்லை. தெய்வங்களை முறையாக முறைப்படி அழைத்தால் உங்கள் விளக்கு நூலில் கரி பிடிக்காது. தெய்வங்கள் நாலு வழி அழைத்தா வருவாங்க. தெய்வங்கள் இருக்கும் இடம் பூமி, பூமிக்கு மேலே இருக்கிற ஆவி உலகம், பித்திரு உலகம், தெய்வ உலகம், சித்தர் உலகம், ஞானிகள் உலகம், ஆண்ட உலகம், ஏழு உலகம் இருக்குது. அப்போ அந்த தெய்வ தெய்வம் அழைக்கும் என்றால் அவங்க நாலு வழியில அழைக்க முடியும். அதில் ஒரு வழியில் அழைத்தீங்கன்னா உங்கள் விளக்கு நூலில் கரி பிடிக்காது. இருந்த இடத்திலேயே எந்த தெய்வத்தாலும் நம்ம அழைக்கலாம். கருக்குரு சித்து மையத்தில் தெய்வ வழிபாடு கற்றுத்தரப்படுகிறது. எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது. சகல சௌபாக்கியம் பெறுக.